வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் மொழிப்போர் தியாகி அழகிரியின் நினைவு நாளையொட்டி அவரது மணிமண்டபத்தில் Durai vaiko எம்பி மாலை அணிவித்து மரியாதை செய்தார்.
சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் என்ன, அவர் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். நீங்கள் இன்னைக்கு அவர் பின்னாடி லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவர் ஒரு பெரிய ஒரு இளைஞர் பட்டாளத்தை வச்சிருக்கிறாரு, அதை மறுக்கிறது கிடையாது. அதே வேளையிலேருந்து அது எந்த அளவுக்கு அவருடைய அரசியல் பயணத்தில் அவர் பயன் தருங்கிறது காலம்தான் சொல்லும். நீங்கள் வந்து அவர் களத்துக்கு வரணும், களத்துக்கு வரணும். நீங்கள் மக்கள் சார்ந்த கோரிக்கைகள், அந்த மக்கள் சார்ந்த கோரிக்கைகள், மக்கள் சார்ந்த அந்த போராட்டங்களை அவர் நேரடியாக வந்து களத்தில் வந்து ஈடுபடணும். அது காலம்தான் அவருடைய அவருக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அவர் அரசியலுக்கு வந்து மாதங்கள் தான் ஆகுது. இனி பொறுத்த வரைக்கும் அதுக்கு நான் தவறாக சொல்லலை, நான் அவரை பற்றி தவறாக சொல்லலை. இருந்தாலும் வந்து அதுக்குண்டான பயிற்சி, அதுக்குண்டான கடந்த கால சில இயக்கங்களோட அனுபவங்கள், இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் வந்து அவருடைய செயல்பாடுகள், அரசியல் செயல்பாடுகள் சிறப்பாக இருந்ததுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கிற அந்த இளைஞர் பட்டாலும் அவருக்கு பயன்பெறும். அதே வேளையில் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் கடந்த காலங்களில் வந்து நீங்கள் அரசியல் சினிமா கவர்ச்சியை மாத்திரம் வச்சுக்கிட்டு நீங்கள் அரசியலில் நீங்கள் வெற்றி பெற முடியுமாங்கிறது கிடையாது. அதில் அரசியல் நீங்கள் அரசியல் களத்துலேயும் நம்முடைய சிற செயல்பாடு சிறப்பாக இருக்கணும். அது என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, அவர் வந்து மதவாத சக்திகளை அவர் எதிர்த்து அவருடைய அவர் வந்து பல நேரங்கள் சொல்லியிருக்கிறார். தன்னுடைய கொள்கை எதிரிங்கிற யாருன்னா மதவாத சக்தின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த கொள்கை எதிரிகள் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வேரூன்றாதபடி அவங்க வலுவாக நாளைக்கு வளர்ந்து வளர்ந்து விடக்கூடாதுங்கிறபடி அவருடைய செயல்பாடு இருக்கணும். அது அவர் இப்போ இன்னைக்கு தனியாக நிற்கிறார், தனியாக நிற்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி தனியாக நிற்கும் பொழுது அப்போ உதாரணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மதவாத சக்திக்கு எதிரான வாக்குகள் பிளவு விட்டுறக்கூடாது. அது பிளவுபடும் பொழுது அது மதவாத சக்திகளை உதவு உதவுற விதத்தில் அமையும். அது இதெல்லாம் அவர் சிந்திச்சு அவர் செயல்பட தான் என்னுடைய ஒரு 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 வேண்டுதல் கூட வச்சுக்கலாம்.
தஞ்சாவூர் பெரிய கோவில் முன்பு உள்ள அகழி மத்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அகழியை சுற்றி சீமை கருவேல மரங்கள் மண்டி கிடக்கின்றன. அகழியை சீரமைத்து நீர் நிரப்ப வேண்டும் என பல தரப்பினர் கோரிக்கை விடுத்தனர். தொடர்ந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் நான்கு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் அகழியை சீரமைக்க மாநகராட்சி நிதி ஒதுக்கியது. பணியை மேற்கொள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொல்லியல் துறையிடம் மாநகராட்சி அனுமதி கேட்டது. அதற்கு தொல்லியல் துறை சீரமைப்பு பணியை நாங்கள் மேற்கொள்கிறோம், நிதியை எங்களிடம் கொடுங்கள் என கேட்டது. தஞ்சை மாநகராட்சி நிதியை தொல்லியல் துறையிடம் வழங்கியது. நிதி கொடுத்து மூன்றாண்டுகள் ஆகியும் இதுவரை பணிகள் துவங்கவில்லை. இதற்கிடையே ஸ்மார்ட் சிட்டி பணிகள் குறித்து மாநகராட்சி கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. நிதி பெற்றுக்கொண்டும் பணிகள் துவங்காத தொல்லியல் துறையிடமிருந்து நிதி திரும்ப பெற முடிவு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து தஞ்சாவூர் மாநகராட்சி தாங்கள் கொடுத்த நான்கு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாயை உடனே திரும்ப கொடுங்கள், தாமதிக்க வேண்டாம் என மத்திய தொல்லியல் துறைக்கு கடிதம் எழுதியது.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே பிதர்காடு வனச்சரக அலுவலகம் எதிரே அமைந்துள்ளது சந்தக்குன்னு கிராமம். இந்த பகுதிக்கு தினமும் ஒற்றை காட்டு யானை வந்து செல்கிறது. அதே பகுதியைச் சேர்ந்த அறுபது வயது விவசாயி ஜோய் என்பவர் நேற்று இரவு எட்டு மணிக்கு தனது வீட்டிற்கு அருகில் உள்ள காப்பி தோட்டம் வழியாக நடந்து சென்றார். அப்போது தோட்டத்தில் மறைந்திருந்த ஒற்றை காட்டு யானை ஜோயை தாக்கி தூக்கி வீசியது. இதில் படுகாயமடைந்த ஜோயை மீட்டு பந்தலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். செல்லும் வழியிலேயே இறந்தார். காட்டு யானையை வனத்திற்குள் விரட்டும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். யானையை விரட்டக்கோரி பிதர்காடு பஜாரில் கடைகள் அடைக்கப்பட்டன. பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபடக்கூடும் என்பதால் உதவி வன பாதுகாவலர் அருள்மொழிவர்மன், டிஎஸ்பி ஜெயபாலன், தாசில்தார் சிராஜு நிஷா தலைமையில் போலீசார், வனத்துறை, வருவாய்த்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மதுரை ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் ரவுண்டானா அருகே பயணிகளை ஏற்றிக்கொண்டு திருப்பூர் செல்ல அரசு பஸ் தயாராக இருந்தது. பஸ் எடுப்பதற்கு தாமதமானதால் பயணிகள் டிரைவர் கணேசனிடம் பஸ்ஸை எடுக்கும்படி கூறினர். மேலாளர் உத்தரவிட்டால் மட்டுமே பஸ்ஸை எடுக்க முடியும் என கணேசன் கூறினார். பின்னர் பயணிகள் ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் இருந்த போக்குவரத்து உதவி மேலாளர் மாரிமுத்துவிடம் பஸ்ஸை எடுக்க உத்தரவிடுமாறு கூறினர். டிரைவர் மீது நடவடிக்கை எடுக்க உள்ளதால் வேறு பஸ் மாறி செல்லுமாறு மாரிமுத்து கரார் காட்டினார். இதனால் உதவி மேலாளரிடம் பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நீங்கள் என்ன ரிசர்வேஷன் செய்தீர்களா? என்னிடம் வாக்குவாதம் செய்யக்கூடாது என்றார். உதவி மேலாளருக்கு ஆதரவாக மற்ற அதிகாரிகளும் பேசினர். அங்கு வந்த டிரைவர் கணேசனிடம் பயணிகளை தூண்டி விடுகிறாயா என திட்டியபடி அவரை அறைக்குள் அழைத்து சென்றனர். டிரைவர் கணேசனிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே உதவி மேலாளர் மாரிமுத்து திடீரென டிரைவர் கணேசனை செருப்பால் அடித்தார். இது தொடர்பான வீடியோவை பார்த்து டிரைவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். மாரிமுத்து மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டிரைவர் மற்றும் பயணிகள் வலியுறுத்தினர். விசாரணை நடத்திய மண்டல போக்குவரத்து நிர்வாக இயக்குநர் இளங்கோவன் உதவி மேலாளர் மாரிமுத்துவை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார்.